aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க, இப்போதான் குரு பெயர்ச்சியே ஆனார், அதுக்குள்ளே குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பதிவுகள் அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே குரு வக்ர பயிற்சியா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? குரு பகவான் என்ன பொசிஷனில் இருக்காரு கோச்சார பிரகாரம், அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களை துல்லியமாக கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலன்கள்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் வந்து பாருங்கள், முன்கூட்டி இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க. நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுப்பீங்க. அந்த ஒரு நல்ல இன்டென்ஷனில் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதை பற்றி விமர்சிக்காமல் டைரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்றத வந்து பாருங்கள் ரெண்டு பகுதியாக நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து அக்டோபர் 18 டு டிசம்பர் 5 அதிசாரமாக பயிற்சியாகியிருக்கார். அதாவது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அந்த உச்சம் பெற்று அமர்ந்திருக்க ஸ்தானத்திலே வக்ரகதி அடைவார். அந்த காலகட்டம் நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அங்கே வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கே டிராவல் பண்ணி போவார். டிராவல் பண்ணி போயிட்டு டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ பாவம் மாறுது இல்லைங்களா? பாவம் மாறுது. மொதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி மேலே 9ஆம் பார்வை இருக்கும். ரெண்டாவது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே அவரோட பார்வை அப்படின்ட்டு இருக்கும். ஆக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறும். ஆக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பலன்கள் தெளிவாக புரியும். கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி, இன்ட்ரோல சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியாக பிரிக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முற்பகுதி. முற்பகுதி அப்படின்றது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 2025 குரு பகவான் கடகத்தில் வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் பாவம். இந்த கடகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6th place, அதாவது ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு பகவான் அப்படின்னும் போது கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலிருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விடுதலை, இதெல்லாம் கொடுக்க போறார். ஆனால் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, இது எதுவுமே கொடுக்க மாட்டாரா? மாறா கடன், நோய், எதிரி அப்படியெல்லாம் கொடுப்பாரா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி நம்மளுக்கு பலன் வரும் அப்படின்னா, பொதுவாக கும்பம் வந்து பாருங்க, பாத சனியில் இருக்கீங்க, சரி ஓகே, அதை பற்றி நம்ம இப்போ சொல்லலாம். பாத சனி அப்படின்னும் போது 100% காம்ப்ளிகேஷன்ஸ் கிடையாது, 25% காம்ப்ளிகேஷன் தான். இப்போ வந்து பாருங்கள், 5 வருஷத்தில் நம்ம நிறைய கடன் பிரச்சனை, நோய், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கஷ்டப்பட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அது தனிநபர் கடன் வாங்கிட்டோம், அசிங்கப்பட்டோம், அவமானப்பட்டோம். இந்த காலகட்டத்தில் ஒரு பேங்க்லேருந்து லோன் வாங்கி நம்ம அந்த தனிநபர் கடன்லாம் அடைச்சிடலாம் அப்படின்னு யோசிப்போம். இந்த காலகட்டத்தில் நம்ம யாரை காசு கேட்டாலும் கொடுத்துருவாங்க. ஒரு பர்சன் ரொம்ப தொந்தரவு பண்ணுறான்னு இன்னொரு தனிநபர் கிட்ட கடன் அப்படின்றது வாங்கக்கூடாது. அப்படியே இன்னொரு தனிநபர், மேக்ஸிமம் தனிநபர் கடன் வாங்காதீங்க, பேங்க்ல வாங்கிக்கோங்க.
பேங்க்கில் வாங்குறது அப்படின்னாலும் நமக்கு இப்போ கடன்லாம் அடைக்கிறதுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் இருந்தால் போதுமானதுன்னா அந்த 5 லட்ச ரூபாய் தான் வாங்கணும். 5 லட்ச ரூபாய் கடன் அடைச்சிட்டு மேற்கொண்டு ஒரு 2 லட்ச ரூபாய் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக ஏசி போட்டுக்கலாம், இல்லை வீட்டுக்கு ஏதாவது தேவையான செலவு வாங்கிக்கலாம், எப்படியும் கடன் கட்டிக்கலாம் அப்படின்ற இன்டென்ஷன் வேண்டாம். அப்படியே நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ரீபேமெண்ட் கெப்பாபிலிட்டி இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா வாங்குங்க, இல்லைன்னா பெரிய லெவலில் கடன் வாங்காதீங்க. பெரிய லெவலில் கடன் வாங்கினா என்ன ஆகும், இதுக்கு இஎம்ஐ கட்ட முடியாமல் நம்ம கஷ்டப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். எனக்கு எவ்வளோ முடியுமோ, எனக்கு எவ்வளோ மாதந்தோறும் வந்து மாதாந்திர தவணை எவ்வளோ கட்ட முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி கடன் வாங்குறீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? அதுக்கு அடுத்து நிறைய பேருக்கு ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் இப்போ 5 வருஷமாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு, ஒரு ஸ்லிப் ஆச்சு, இல்லை கீழே விழுந்தீங்க, வண்டியில் போனீங்க, ஒரு ஸ்பீட் பிரேக் எழுந்தீங்க, கீழே விழுந்தீங்க, இந்த தோல் சட்டை எலும்பு வந்து உடஞ்சிச்சு, இல்லை கை எலும்பு உடஞ்சிச்சு, இல்லை கால் எலும்பு உடஞ்சிச்சு, ஏதோ ஒன்று ராட் வச்சுருக்காங்க, ஒரு சர்ஜரி பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நல்லா இருக்கேன் நான், ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கேன். ஸோ நான் பெருசாக அதை பற்றி கவலைப்படுறதில்ல, எனக்கு வலியெல்லாம் குறைஞ்சிச்சு, நான் பெருசாக கடினமான வெயிட் லிஃப்டிங் ராட் வச்சுருக்காங்க, பெருசாக கடினமான வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ணுறேன். பண்ணும்போது என்ன ஆகும், இந்த இடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு சர்ஜரி பண்ணாங்களோ அந்த இடத்துல ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். சர்ஜரிலாம் பண்ணலைங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், இப்போ மருந்து மாத்திரை சாப்பிட்றதை நிறுத்திட்டேன். அந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் திரும்பி வரத்துக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, உடல் சார்ந்த உபாதைகள் திரும்பி வரத்துக்கு பார்க்கும், அதில் கவனம் அப்படின்றது தேவை. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ், எனக்கு எலும்பு பிரச்சனை இல்லைங்க, எனக்கு டயபெட்டிஸ் இருந்துச்சு, பிபி இருந்துச்சு, அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஃப்ளக்சுவேட் ஆக ஆரம்பிச்சிச்சு, அதனால ஹாஸ்பிட்டலைஸ்டு போய் ஹாஸ்பிட்டலைஸ்டான அங்கே ஒரு 2 நாள் 3 நாள் வைத்தியம் பண்ணிட்டு இப்போ தாங்க வந்திருக்கேன். வந்து ஒரு 6 மாதம் ஆகுது, வந்து 3 மாதம் ஆகுது. அப்போ டயட்டெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன், இப்போ நான் நல்லா இருக்கேன், அதனால டயட்லாம் பெருசாக ஃபாலோ பண்ணல. ஃபாலோ பண்ணலன்னா திருப்பி அந்த பிரச்சனை அப்படின்றது தலை தூக்க பார்க்கும், தலை தூக்க பார்க்கும். ஒரு பாம்பு படம் எடுக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனை லைட்டாக படம் எடுக்க பார்க்க டப்புன்னு தலை மேலே போட்டு படுக்க வச்சிடணும். லைட்டாக தொந்தரவு அப்படின்னாலே உடனே வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கணும். ரொம்ப சிம்பிள். எதிரிகள் எதிராளிகள் யாரையும் டைரெக்டாக பேசி ஒரு பஞ்சாயத்து அப்படின்றது நம்ம வாங்கி வர வேண்டாம், ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். அவங்க கோவமாக பேசினாலும் சரி, இல்லை நக்கலாக பேசினாலும் சரி, நம்ம டார்கெட் பண்ணி பேசினாலும் கண்டுக்காமல் கம்னு இக்னோர் பண்ணிட்டு வந்துட்டே இருந்தால் பிரச்சனையே இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே நான் முன்னமே சொன்ன சனி பாத சனியாக இருக்கார். பாத சனியாக இருந்தால் அவரே கொடுக்கக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது ஒரு 25% பிரச்சனை தான் அவர் கொடுக்க போகிறாரு. ஏழரை நாட்டு சனியில் முக்காவாசி கிணறு தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு தான். பியாண்ட் that இந்த காலகட்டம் முற்பகுதியில் வந்து பாருங்கள், குருனோட 9ஆம் பார்வை சனி மேலே இருக்குது. சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிட்டாரு, இது ஒரு பெரிய ப்ளஸ். குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் 2 and 11, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பெரிய லெவலில் யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். இது செய்கிற அது செய்கிற இதை நான் செஞ்சு முடிச்சுடுவேன், இந்த காலகட்டத்துக்குள்ளே இந்த கடனை நான் திருப்பி கொடுத்துறேன், அந்த மாதிரி வாக்கு வேண்டாம். இந்த காலகட்டத்துக்குள்ளே நான் உங்களுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுக்குறேன், வாக்கு கொடுக்கறது வேண்டாம்.
தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, இந்த பிள்ளைக்கு வேலை கொடுங்க, இந்த பிள்ளைக்கு லோன் கொடுங்க, இந்த பிள்ளைக்கு நான் கேரண்டி. யாருக்கும் கேரண்டி வேணாம், யாருக்கும் வாரண்டி வேணாம், யாருக்கும் ஷூரிட்டி கையெழுத்து கொடுக்கறது வேண்டாம். எக்காரணத்து கொண்டும் யாருக்கும் ஷூரிட்டி கையெழுத்து அப்படின்றது போட வேண்டாம். செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கொஞ்சம் குறைஞ்சா மாதிரி தெரியும். பட் பியாண்ட் that நீங்கள் பாடின அந்த வேலையை ரொம்ப சின்சியராக டெடிக்கேட்டடாக செய்கிறீங்க அப்படின்னும் போது பிற்பகுதி, அதாவது பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாபம் அப்படின்றது சேர்ந்து வந்துடும். பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இன்ஃபேக்ட் ஏழரை நாட்டு சனி உங்களை விட்டுட்டு போகும்போது ஒரு பெருத்த அதிர்ஷ்டம், ஒரு பெருத்த நல்ல விஷயம். ரொம்ப நாளாக இது கிடச்சா எனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா, வாழ்க்கையே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மமே சாப்பிடலையும் அடைஞ்சிடும் இது கிடச்சா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த சனி பகவான் கொடுத்துருவார், உங்கள் ராசி அதிபனே. ஸோ பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். இந்த புஷ்பான மாதிரி புஷ்ஷுன்னு அப்படியே வெடிக்கும், புஷ்ஷுன்னு அதுவே அடங்கிடும். நீங்கள் பெருசாக அதை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. புரியுதுங்களா? எல்லாமே இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சைலண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அது ஈஸியாக கடந்து போயிடும். பெருசாக ரியாக்டே பண்ணாதீங்க. ஆனால் கடன், ஆரோக்கியம் இதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து பாருங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப். இப்போ செகண்ட் ஆஃபுக்கு போகிறோம். செகண்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிசம்பர் 5 டு மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் அதிர்ஷ்ட குருவாக இருந்து இவ்வளோ நாள் வரைக்கும் ஏதோ கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை கொடுத்தார். எங்கெங்கே அதிர்ஷ்டத்தை கொடுத்தார் குரு? என்ன கூரையை பிச்சுன்னு எங்களுக்கு கொட்டவா கொட்டினார்? அதிர்ஷ்டம்னாலே கூரையை பிச்சுன்னு கொட்டுறது இல்லைங்க. எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டம், இப்போ கொஞ்சம் ஏது பெட்டராக இருக்கு அப்படின்றதே அதிர்ஷ்டம் தாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி அதிர்ஷ்ட குரு இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. என்னோட அதிர்ஷ்டம்லாம் திருப்பி பழையபடி ஜீரோ ஆகிடுமா? கிடையாது, அப்படி கிடையாது. அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஒரு விஷயத்த ஒரு முறை செய்யும் போது அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிலாம் எங்களுக்கு நடக்கலைங்க. சுய ஜாதகத்தில் தசநாதன் நல்லா இருக்கானா பார்க்கணும். ஏதோ ஒன்று, அதாவது அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒரு வேலை, நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு வேலை. உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு பென்ஷன், கும்பராசி அன்பர்கள் பென்ஷனுக்காக அலைஞ்சவங்க எத்தனையோ பேர் இருந்தாங்க. நிறைய பேருக்கு இந்த குரு வந்து அக்டோபர் 18லேருந்தே நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பென்ஷன் அப்படின்றது கிடச்சிச்சு. கவர்மெண்ட் சார்ந்த வேலை முடியாமல் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் கிடச்சிச்சு. ஒரு வீடு, அதுக்கு லோனு நிறைய பேர் கிடச்சிச்சு. 5 வருஷமாக கஷ்டப்பட்டவங்க இப்போ கொஞ்சம் ரிலீவ் ஆனாங்க. அது குருனால தான் அப்படின்னு சொல்லலாம். சனி ரிலீவ் பண்ணால் குரு வந்து ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த அதிர்ஷ்ட குரு வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னும் போது ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்யுங்க. முதல்ல இருந்த முயற்சியை விட 4 மடங்கு முயற்சி அப்படின்றது போடுங்க. அதாவது முதல்ல 1 மடங்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ 4 மடங்கு முயற்சி அப்படின்றது போடணும். போட்டேங்க அப்படின்னா எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும். எதுலேயும் பெருசாக கவலை அப்படின்றது நம்ம பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேலே எங்களுக்கு வந்து பாருங்கள், பூர்வீகத்தில் சொத்து பத்து நிறைய வரணுங்க. இப்போ நான் போய் போட்டு சண்டை போட்டு அந்த சொத்தை வாங்கலாம்னு நான் பிளான் பண்ணுறேன். இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம் கிடையாது. எங்களுக்கு பூர்வீகத்தை ஒரு வீடு இருக்குங்க, வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வியாபாரம் பண்ணால் அந்த ரேட் கொஞ்சம் கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? எல்லாருக்கும் கிடையாது. சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க.
எங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்குங்க. ஏறக்குறைய 10 வருஷமாக வந்து கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டுருக்கு. என்னோட தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அவுட் ஆஃப் the court நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாம், 4 மத்தியஸ்தர்களை வச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டம் செய்யலாமா? யோசிச்சு தான் செய்யணும். சுய ஜாதகத்தில் தசநாதன் நல்லா இருந்தால் செய்யலாம், இல்லைன்னா வேண்டாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். என் குழந்தைங்க ஒன்றும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்க. போய் மிஸ்ஸுக்கிட்ட மாட்டி விட்டுலான்னு நினைக்கிறேன். மிஸ்ஸுக்கிட்ட மாட்டி விட்டு மிஸ்ஸு 4 சாத்து சாத்துனா திருந்திடும்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிஸ்ஸுக்கிட்ட மாட்டி விட்டு மிஸ்ஸு 4 சாத்து சாத்துனா உங்கள் மேலே முழுசும் அதுக்கு வெறுப்பு தான் வரும். ஸோ அமைதியாக இருங்க. ஆக நான் வந்து குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறேங்க. சுய ஜாதகத்தில் தசநாதனை பார்த்துக்கோங்க. தசநாதன் ஃபேவராக இருந்தால் கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இல்லைனா அதில் கொஞ்சம் வந்து ஃபெயிலியர்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆக இந்த 5ஆம் பாவத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின்போது இந்தந்த விஷயத்தில் கவனம் அப்படின்றது தேவை. பாத சனி மேலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா குருனோட பார்வை இருக்காது. அப்போ பாத சனி அவர் கொஞ்சம் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டது செய்யணும்னு இருக்காரு. அந்த கொஞ்சம் கெட்டதை அவர் கரெக்டாக செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது நாங்கள் வேலையை மாற்றலான்னு நினைக்கிறோம், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறோம், மறுமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற ஒரு திருமண வாழ்க்கையை தொடரலாமா இல்லை டிவோர்ஸ் போகலாமான்னு நினைக்கிறோம், குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சுய ஜாதகத்தை நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டேங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.